ஈட்டன் நிறுவனத்துடன் 200 கோடி ரூபாய் முதலீட்டில் 500 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் சென்னையில் ஈட்டன் நிறுவனத்தில் உற்பத்தி வசதி விரிவாக்கம், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு உலகளாவிய பயன்பாட்டு பொறியியல் மையம் நிறுவுவதற்கும், அஷ்யூரண்ட் நிறுவனத்தின் இந்தியாவின் முதல் உலகளாவிய திறன் மையத்தை ஜிசிசி, அதாவது சென்னையில் நிறுவுவதற்கும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியுள்ளதாவது: தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் 3/9/2024 அன்று அமெரிக்க நாட்டின் சிகாகோ நகரில் ஈட்டன் நிறுவனத்துடன் 200 கோடி ரூபாய் முதலீட்டில் 500 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் சென்னையில் ஈட்டன் நிறுவனத்தில் உற்பத்தி வசதியை விரிவாக்குவதுடன் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு உலகளாவிய பயன்பாட்டு பொறியியல் மையத்தை நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும், அஷ்யூரண்ட் நிறுவனத்தின் இந்தியாவின் முதல் உலகளாவிய திறன் மையத்தை சிசிசி சென்னையில் நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அரசு ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 3 ஆண்டுகளில் அதிக முதலீடுகளை ஈர்க்கும் உயர் தொழில்நுட்பம் வாய்ந்த தொழில்களையும் அதிக எண்ணிக்கையிலான வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் தொழில்களையும் ஈர்த்துள்ளதோடு, 2030ஆம் ஆண்டுக்குள் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக தமிழ்நாட்டை மாற்ற வேண்டும் என்ற இலக்கை அடைவதற்கான பல்வேறு நடவடிக்கைகளையும் முனைப்போடு எடுத்து வருகிறது. தமிழ்நாட்டில் நிலவும் அமைதியான சூழல் காரணமாக ஏராளமான தொழிற்சாலைகள் கடந்த 3 ஆண்டுகளாக உருவாகி வருகிறது. தொழில் வளர்கிறது என்றால் மாநிலம் வளர்கிறது. அதன் மூலம் கிடைக்கும் வேலைவாய்ப்புகள் மூலமாக மாநிலத்தின் சமூக பொருளாதார நிலை உயர்ந்து வருகிறது. அந்த வகையில் வளர்ச்சியின் அடையாளமாக திகழும் தொழில் நிறுவனங்களை தமிழ்நாட்டில் அதிக அளவில் தொடங்கிட முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் இளைஞர்களுக்கு அதிக எண்ணிக்கையிலான வேலைவாய்ப்புகளை உருவாக்கிடவும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்க நாட்டிற்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த பயணத்தின் போது முதல்வர் முன்னிலையில் சான் பிரான்சிஸ்கோவில் 29/8/2024 அன்று நடைபெற்ற முதலீட்டாளர் மாநாட்டில் உலகில் முன்னணி தொழில் நிறுவனங்களான Nokia, PayPal, Yield Engineering Systems, Microchip Technology, Infix Health Care மற்றும் அப்ளைடு மெட்டீரியல்ஸ் ஆகிய ஆறு நிறுவனங்களுடன் 900 கோடி ரூபாய் முதலீட்டில் 4100 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும், 30/8/2024 அன்று ஆப்பிள், கூகுள் மற்றும் மைக்ரோசாப்ட் நிறுவனங்களில் உயர் அலுவலர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகள் மேற்கொள்ள அழைப்பு விடுத்ததோடு, கூகுள் நிறுவனத்திடம் தமிழ்நாட்டில் செயற்கை நுண்ணறிவு ஆய்வகங்கள் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும், 31/8/2024 அன்று ஓமியோ நிறுவனத்திடம் எலக்ட்ரானிக் ஜெனரேஷன் உற்பத்தி மற்றும் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி துறையில் 500 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் புதிய தொழிற்சாலை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 3/9/2024 அன்று அமெரிக்க நாட்டின் சிகாகோ நகரின் ஈடன் மற்றும் அஷ்யூரண்ட் நிறுவனங்களுடன் முதல்வர் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்பட்டன. அதன் விவரங்கள்: ஈடன் நிறுவனம், ஈடன் கார்ப்பரேஷன்ஸ் அதாவது நிறுவனம் என்பது தரவு மையம், பயன்பாடு, தொழில்துறை, வணிகம், இயந்திரம், கட்டிடம், குடியிருப்பு, விண்வெளி மற்றும் இயக்க சந்தைகளுக்கான உற்பத்தி மற்றும் பகிர்மான பணிகளை மேற்கொள்ளும் மேலாண்மை நிறுவனமாகும்.
தமிழக முதல்வர் முன்னிலையில் ஈடன் நிறுவனத்திற்கு தமிழக அரசுக்கும் இடையே 200 கோடி ரூபாய் முதலீட்டில் 500 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் சென்னையில் தற்போது உள்ள ஈடன் நிறுவனத்தின் உற்பத்தி வசதியை விரிவாக்குவதுடன் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு உலகளாவிய பயன்பாட்டு பொறியியல் மையத்தை குளோபல் யூட்டிலிட்டி இன்ஜினியரிங் சென்டர் நிறுவுவதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அஸ்யூரண்ட் நிறுவனமானது ஃபார்ச்சூன் 500 இன்சூரன்ஸ் நிறுவனங்களுக்கு ஒன்றாகும். இந்த நிறுவனம் அட்லாண்டாவை தலைமையிடமாக கொண்டு இடர் மேலாண்மை தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை வழங்கி வருகிறது. சொத்து, விபத்து, நீட்டிக்கப்பட்ட சாதனங்கள் பாதுகாப்பு போன்ற பலவிதமான சிறப்பு மற்றும் முக்கிய சந்தை காப்பீட்டுத் திட்டங்களை வழங்கி வருகிறது. இந்த நிறுவனத்தின் உலகளாவிய தலைமையகம் அமெரிக்க நாட்டில் அட்லாண்டாவில் அமைந்திருக்கிறது. தமிழக முதல்வர் முன்னிலையில் அஸ்யூரண்ட் நிறுவனத்திற்கும் தமிழக அரசிற்கும் இடையே அஸ்யூரண்ட் நிறுவனத்தின் இந்தியாவின் முதல் உலகளாவிய திறன் மையத்தை GCC சென்னையில் நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இவ்வாறு அரசு செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.